மனிதர்களுக்கு அடுத்தபடியாக உலகம் முழுவதும் பரவியுள்ள குரங்கினம் செம்முக குரங்குகளே. ஆசிய கண்டத்தை பூர்வீகமாகக் கொண்ட இக்குரங்குகள் இப்போது வட அமெரிக்காவிலும் பரவியுள்ளன. மருத்துவ ஆராய்ச்சிக்காகவும் விலங்கியல் பூங்காவுக்காகவும் அமெரிக்கா கொண்டு செல்லப்பட்ட குரங்குகளில் தப்பியவை இன்று அங்கு பெருங்குழுக்களாக வாழ்ந்து வருகின்றன. காடுகள், மலைகள், புல்வெளிகள், சதுப்பு நிலங்கள், பாறை பகுதிகள் என பல வகைப்பட்ட சூழலிலும் இவை வாழக்கூடியவை. பெரும்பாலும் மனித குடியிருப்புகளுக்கு அருகில் வாழ்வதையே விரும்புகின்றன. உருவமைப்பும் வாழ்க்கை முறையும் இளம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இக்குரங்குகளின் முகம் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கின்றது. இதனாலேயே இவை செம்முக குரங்குகள் (Rhesus Monkeys) என்றழைக்கப்படுகின்றன. இவற்றின் விலங்கியல் பெயர் மெக்காக்கா முலேட்டா (Macaca mulatta). இவை பெருங்குழுக்களாக வாழக்கூடியவை. குழுக்களில் எண்பது முதல் நூறு குரங்குகளை இயல்பாக காணலாம். சில நேரங்களில் இருநூறு குரங்குகள் இணைந்த குழுக்களையும் காண இயலும். பெண் குரங்குகள் இரண்டரை முதல் மூன்று வயதுக்குள்ளாகவும் ஆண் குரங்குகள் நான்கரை முதல் ஏழு வயதுக்குள்ளாகவும் இன முதிர்ச்சி அடைகின்றன. இவற்றின் கர்ப்ப காலம் நூற்று அறுபத்து ஐந்து முதல் நூற்று எழுபது நாட்கள். வளர்ந்த குரங்குகள் ஐந்தரை முதல் ஏழரை கிலோ எடை வரை இருக்கும். மனிதர்களால் மாறிய உணவு பட்டியல் பல வகையான உணவுகளை செம்முக குரங்குகள் உண்கின்றன. இயற்கையான சூழலில் இக்குரங்குகள் பழங்கள், விதைகள், வேர்கள், பட்டைகள், பூச்சிகள், சிலந்திகள், பறவை முட்டைகள், சிறிய விலங்குகள் ஆகியவற்றை உண்கின்றன. ஆனால் இன்றோ தொன்னூற்று ஐந்து சதவீதம் மனிதர்களால் அளிக்கப்படும் உணவைத்தான் இவை உண்கின்றன. காடுகள், மலைகள் சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கு செல்லும்போது உணவுக்காக சாலையோரங்களில் இவை கையேந்தி நிற்கும் பரிதாபக் காட்சியை பல இடங்களில் நாம் காணலாம். வாழைப்பழம், கடலை, விதைகள், காய்கறிகள், துரித உணவுகள், ஐஸ்கிரீம், ஜூஸ் போன்றவற்றை மனிதர்கள் இவற்றிற்கு அளிக்கின்றனர். அது மட்டுமின்றி குப்பையிலிருந்தும் இவை உணவினை பொறுக்கி உண்கின்றன. செம்முக குரங்குகளும் விவசாயமும் மனிதர்களுடன் மிக நெருங்கி வாழும் செம்முக குரங்குகள் பல இடங்களில் விவசாயிகளுக்கு பெரும் தொல்லையாக மாறியுள்ளன. குறிப்பாக இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் மாநில விவசாயிகள் ஆண்டுதோறும் இக்குரங்குகளால் பெரும் நஷ்டத்தை அடைகின்றனர். ஆப்பிள், பீச், மாம்பழம், கொய்யா, பேரிக்காய் போன்ற விவசாயிகளுக்கு லாபம் கொடுக்கும் பழ மரங்கள் உள்ள தோட்டங்களை குரங்குகள் முற்றிலுமாக சூறையாடி விடுகின்றன. ஜம்மு காஷ்மீரில் மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்து மூன்று கோடி ரூபாய் வருவாய் இழப்பு இக்குரங்குகளால் விவசாயிகளுக்கு ஏற்படுகிறது. அங்கு குரங்குகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து பதினெட்டு ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்துள்ளனர். உத்தரகாண்டில் ஐம்பது சதவீதம் விவசாய நிலம் இக்குரங்குகளின் தொல்லை காரணமாக பயிரிடப்பட முடியாமல் தரிசு நிலமாக கைவிடப்பட்டுள்ளது. எனவே பல இடங்களில் விவசாயிகள் குரங்குகள் உண்ணாத பூச்செடிகளையும் மூலிகைச் செடிகளான அஸ்வகந்தா, சோற்றுக் கற்றாழை, எலுமிச்சை புல், துளசி, தண்ணீர் விட்டான், கிழங்கு, வல்லாரை, நிலவேம்பு போன்ற செடிகளையும் வளர்க்க துவங்கியுள்ளனர்.
செம்முக குரங்குகளும் மருத்துவமும். செம்முக குரங்குகளில் நோய்களை குணமாக்கும் மருந்துகள் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் மனிதர்களிடமும் நோயை குணப்படுத்துகின்றன. எனவே இக்குரங்குகளில் மிக அதிக அளவில் மருத்துவ பரிசோதனைகளை விஞ்ஞானிகள் நடத்துகின்றனர். இவற்றின் மரபணு மனிதர்களை ஒத்திருப்பதும், கூண்டுகளில் எளிதாக இனப்பெருக்கம் செய்யும் இவற்றின் தன்மையும் இதற்கான காரணங்களாக கருதப்படுகிறது. குரங்குகளின் மீது நிகழ்த்தப்படுகின்றன. செம்முக குரங்குகளின்றி பெரும்பாலான மருத்துவ ஆராய்ச்சிகள் நிறைவுறுவதில்லை என்பதே உண்மை. தற்போது அமெரிக்க விஞ்ஞானிகள் கொரோனா தடுப்பூசிக்கான ஆராய்ச்சியை இக்குரங்குகளின் மேல் நிகழ்த்தி ஆராய்ச்சி செய்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் பெருமளவு குரங்குகள் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு மருத்துவத்திற்காக ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஆனால் தற்போது அவ்வகை ஏற்றுமதி தடை செய்யப்பட்டுள்ளதால் அங்கு செம்முக குரங்குகளுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. விலங்குகளின் மேல் மருத்துவ பரிசோதனை என்பது மிகவும் வேதனை தரக்கூடிய விஷயம்தான். ஆனாலும் நாம் இன்று பயன்படுத்தும் பெரும்பாலான மருந்துகள் செம்முக குரங்குகளின் உதவியின்றி மனித குலத்திற்கு கிடைத்திருக்காது என்பதே உண்மை. மொழியின்றி துன்பம் கூறும் கண்கள் விலங்குகளுக்கே உரியது. மருந்தாய் வருவது முதலில் வலியாகும் என்றால் அது நியாயமா? மனித நலனுக்காக மற்ற உயிர் துன்பப்படுவதே நாம் முன்னேற்றமென நினைத்தால் அறிவு வளரவில்லை, இரக்கம் ஒளிந்துவிட்டது என்பதே உண்மை. வலியில்லா வாழ்க்கை நமக்கே வேண்டும் என்றால் அதை விலங்குகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்றதே கருணையின் தாரகம். நன்றி.